Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் பட்டால பெயர் மாற்றம் செய்வதற்கான ஒரு புதிய எளிமையான நடைமுறை அறிமுகமாக போகுது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜூன் 15 முதல் புதிய எளிய நடைமுறை செயல்பாட்டுக்கு வருது. ஸோ பட்டா வாங்க அறிமுகமாக போகிற அந்த புதிய நடைமுறை என்ன, பட்டா நாம் எப்படி ஈஸியாக வாங்குறது அப்படிங்கிற முக்கியமான தகவல்கள்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டில் பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கான புதிய எளிய நடைமுறை என்ன மாதிரியான நடைமுறைகள் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்களுடைய அறிவுரைப்படி ஜூன் 15, 2024 முதல் 100%, அதாவது 100% தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய இலக்கு நிர்ணயம் செய்திருக்காங்க. ஸோ பட்டா பெயர் மாற்றம், அதாவது ஒரு சொத்தை வாங்கும்போது அந்த பட்டாவை வந்து பெயர் மாற்றம் செய்கிறத முழுமையாக தானியங்கி முறையில் செய்யணும் அப்படின்ற ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த தானியங்கி முறை பட்டா வழங்குவதற்கான நடைமுறை என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பத்திரப்பதிவுக்கு பின்னால் இணைய வழியில், அதாவது ஆன்லைனில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட நில அளவையர், கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் பெறுபவர் மற்றும் கிரயம் கொடுப்பவர் இருவருக்கும் தெரியப்படுத்தப்படும். இந்த பட்டா பெயர் மாற்றம் குறித்த அனைத்து செயல்பாடுகளும், அதாவது அந்த பட்டா பெயர் மாற்றத்திற்கான என்னென்ன நடைமுறைகள் வந்து செயல்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நில அளவையர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் இவங்க வந்து அந்த சொத்தை விற்றவங்க வாங்கினவங்க ரெண்டு பேருக்குமே எஸ்எம்எஸ் மூலமாக தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம வாங்கின அந்த சொத்தினுடைய பட்டா அப்படிங்கிறது, அந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அந்த சொத்தை விற்ற நபர், சொத்தை வாங்கிய நபர் ரெண்டு பேருக்குமே வந்து எஸ்எம்எஸ் மூலமாக தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கிரயங்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாறுதல் தானியங்கி முறையில் மேற்கொள்ளப்படும். ஸோ ஒரு சொத்து வந்து கிரயம் பண்ணும்போது, அதாவது சொத்தை ஒரு நபர் வாங்கும்போது அதில் உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சப்டிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாறுதல் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் முறையில், அதாவது தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்கிறதுக்காக கிரயம் பெறுபவர், அதாவது இந்த சொத்தை வாங்குபவர் வந்து அவருடைய கைபேசி எண், ஆதார் எண் இதெல்லாம் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விவரங்கள், அளவுகள், நான்கு எல்லைகள் வருவாய்த்துறை ஆவணங்களுடன் ஒத்திருக்க வேண்டும். ஸோ அந்த சொத்தினுடைய ஆவணங்கள் எல்லாமே வந்து வருவாய்த்துறை ஆவணங்களோட ஒத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்து வரி, மின்கட்டண வரி ரசீது, தண்ணீர் வரி ரசீது, ஸோ இதெல்லாம் வந்து பெயர் சரியாக இருக்குதா அப்படின்றத சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இறந்தவர் பெயரில் பட்டா இருப்பின் வாரிசுகளின் பெயரை பட்டாவில் சேர்த்த பின் ஆவணம் தயாரிக்க வேண்டும். ஸோ நம்ம வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அந்த சொத்துக்கான கிரைய பத்திரம் நம்ம பேருக்கு மாறினதுக்கு பின்னால் நாம் வந்து அந்த சொத்துக்கு பட்டா நம்ம பேரில் மாற்றம் செய்யணும் அப்படின்னு விண்ணப்பித்து அந்த பட்டா வாங்குறது நடைமுறையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கிரயங்கள், அதாவது சப்டிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத அந்த பத்திரப்பதிவுகளை வந்து பத்திரப்பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாறுதல் வந்து தானியங்கி முறையில் நடைபெறும் அப்படின்ற அந்த புதிய நடைமுறை வந்து நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்ற அந்த அறிவிப்பும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் ஒரு பத்திரம் வந்து பதிவு செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் உட்பிரிவு சப்டிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத சொத்தாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா வந்து உங்கள் பேருக்கு மாற்றம் செய்யப்படும். பட்டா பெயர் மாற்றம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய புதிய அரசு வேலைவாய்ப்பு பற்றின செய்திகள் மற்றும் அரசினுடைய திட்டங்கள் பற்றின செய்திகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.